அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் எந்தெந்த செடிகள் இருக்கணும், எந்த செடிகள் இருக்கக்கூடாது. ஒரு சில குறிப்பிட்ட செடிகளை நாம் வளர்ப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பண வருமானத்தை ஈர்த்திடுங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த செடியால் வீட்டில் எப்போதுமே மகாலட்சுமியுடைய அருள் நிலைத்திருக்குமா. அப்படி உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த செடிகளை நட்டு வளர்த்தால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, எந்தெந்த செடிகள் இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனை இருக்குதாங்க. குடும்பத்தில் வறுமைன்னு எப்போதுமே சண்டை சச்சரவுன்னு பிரச்சனைகள் இருக்குதாங்க. அதற்கு நீங்கள் நிறைய பரிகாரங்களை தேடுவீங்களே, அதில் ஒரு பரிகாரம் தாங்க இது. உங்கள் வீட்டில் எப்போதுமே தெய்வீக செடிகளை வளர்த்து நீங்கள் பராமரித்து வந்தாலே போதுங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான குறைகளை நீக்கி உங்கள் வீட்டில் செல்வத்தை பெருக்கிடுங்க. வறுமை என்று சொல்லக்கூடிய கடன் பிரச்சனைக்கு முடிவு வருங்க. உங்களுடைய வீட்டில் நீங்கள் செல்வம் பெருக நீங்கள் என்ன செய்யலாம், வாஸ்துவின்படி செய்யக்கூடிய செயல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குடும்பம் மகிழ்ச்சியோடு சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் இருக்கும். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க நீங்கள் வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்தில் நாகராஜ சிலைக்கு பாலபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. நீங்கள் செவ்வரளி பூக்கள் சாற்றி வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். நீங்கள் வெள்ளிக்கிழமைகளை நவகிரக சுக்கிரனுக்கும் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கிடுங்க. குடும்பம் மகிழ்ச்சியுடன் மன நிம்மதி ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொல்லை தீர்வதற்கு நீங்கள் நரசிம்மருக்கு வழிபாடு செய்வதும் ஸ்ரீ யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபாடு செய்வது உங்களுக்கான ஒரு நல்ல பலனாக அளிக்கும். நரசிம்மருடைய எந்த திருக்கோலத்தை நீங்கள் தரிசித்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் நீங்கி பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி போன்ற பிரச்சனைகள் நீங்கிடுங்க. ஒரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வார் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி பன்னெண்டு முறை இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரு வழிபாடு செய்து வாங்க. இப்படி நீங்கள் செய்து வருவதால் பில்லி சூனியம் ஏவல் நீங்கிடுங்க. அதே போல் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பார்த்தீங்கன்னா தீர்ந்துடும். நீங்கள் மற்றவர்களிடம் கடனாக கொடுத்த பணமும் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. அதே போல் நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நீங்கள் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கான பண வரவை ஏற்படுத்தி தருங்க.
இதே போல் சில பரிகாரங்கள் இருக்குதுல்ல, நிறைய பரிகாரங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தா. ஆனால் உங்கள் வீட்டில் வாஸ்துவின்படி நீங்கள் சில தெய்வீக செடிகளை நட்டு வைத்தாலே போதுங்க, எந்த ஒரு பரிகாரம் செய்ய கூட தேவையில்லை. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா தன்னாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி தருங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரே தெய்வீக செடி எதுனா துளசி செடியில். இது அனைவராலுமே வளர்க்கக்கூடிய ஒரு எளிய செடி தாங்க. துளசியை நீங்கள் வளர்ப்பதாக இருந்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில் வைத்து வளர்க்கணும். இது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வீக அருளை நிலைத்திருக்க செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்க உதவியாக இருக்குங்க. செல்வத்தை பெருக்குவதோடு கடன் பிரச்சனையை தீர்க்க செய்யும். வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடியை வைத்து வளர்ப்பதும் சில பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டிற்கு முன்னாடி அழகுக்காக வைத்து வளர்க்கக்கூடிய செம்பருத்தி பூச்செடியும் உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருளை நிலைத்திருக்க செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூக்களுக்கு கொண்டு நீங்கள் விநாயகருக்கு வைத்து வழிபட்டு வர அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அமையும். உங்கள் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய இன்னொரு அதிர்ஷ்டமான மரம் தாங்க மாதுளை மரம். இந்த மாதுளை மரத்துல தான் மகாலட்சுமியுடைய அம்சம் இருப்பதாக சொல்லப்படுது. வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய நமக்கு பயன்படுத்தக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த செடிகள்ல இந்த கற்பூரவள்ளி ஒன்று இருக்குல்ல. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அம்சத்தை பெற்றிருக்குதுங்க. இதனுடைய வாசனை பார்த்தீங்கன்னா தினசரி பார்க்க உங்களையே பார்த்தீங்கன்னா நெரிட்டலை உங்களுடைய வீட்டில் செல்வம் பெருக செய்திடுங்க. சிறிய தொட்டில நீங்கள் இந்த ஒரு கற்பூரவள்ளி செடியை வைத்து வளர்ப்பது ரொம்பவே ஈஸிங்க. வீட்டில் நீ இது எதிர்மறை சக்திகளை இருந்துச்சுன்னா வெளியேற்றிடுங்க. தேவையற்ற செலவுகளை குறைக்க இந்த செடி உதவியாக இருக்கும். உங்களுடைய வருமானத்தை அதிகரித்துக்கு செய்திடுங்க. சேமிப்பை அதிகரிப்பதோடு கடன் பிரச்சனை தீர மிக சிறந்த செடி தாங்க இந்த கற்பூரவள்ளி செடி. சுவாஸ்து சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செடிங்க. எப்படி வீட்டில் துளசி செடியை வைத்து வணங்குவீங்களோ அதே போல உங்க வீட்டில் இனி கற்பூரவள்ளி செடியை வைத்து தினமுமே நீங்க அதற்கு தண்ணீர் ஊற்றி செடியிடம் நீங்க வேண்டிக் கொண்டு வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கடன் பார்த்தீங்கன்னா விரைவில் தீர்வடையும். வருமானம் அதிகரிக்க வேண்டும்னு, செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு அந்த செடியிடம் நீங்கள் வேண்டிக் கொண்டா உங்களுடைய வருமானமும் பார்த்தீங்கன்னா பெருகிடுங்க. இதன் மூலம் உங்கள் தீராத கடனும் தீர்ந்துடும். எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்து பாருங்க, அதற்கான முழு பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடை வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் அமைச்சிருப்போம். அதில் வைக்கக்கூடிய பொருட்களும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் வைப்பல. அதே போல தாங்க உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்கக்கூடிய செடிகளும் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. இந்த செடிகள் தாங்க நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்க ஒரு வழிவகையும் ஏற்படுத்தி தருது. இந்த செடி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. வீட்டை சுற்றிலோ இல்லைன்னா உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய மரங்கள் பசுமையானதாக இருக்கணுங்க. இந்த செடிகள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் காரணமாக இருப்பதாக சொல்லுவாங்க.
சில குறிப்பிட்ட செடிகளை நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து வளர்த்தீங்கன்னா தூய்மையான காற்று கிடைப்பதோடு மட்டும் இல்லைங்க, பலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த செடிகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்குதான். எந்தெந்த செடிகளை நீங்கள் வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், அதற்கு நாள் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகள் பார்த்தீங்கன்னா வைத்து வளர்ப்பதன் மூலம் உங்களுக்கான அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழலையும் ஏற்படுத்தி தருதுங்க. சிலர் இதை நம்புவீங்க, சிலர் நம்ப மாட்டீங்க. இதனை வைத்து வளர்த்தால் தாங்க இதனுடைய பயன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். வீட்டுக்குள்ள வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் நிரம்பியிருக்கும். இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடு பார்த்தீங்கன்னா உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவங்களுக்கு சுத்தமான காற்றை அளிப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை குறைப்பதோடு சுற்றுச்சூழலையும் சுத்தப்படுத்துதுங்க. வெற்றி, செல்வம் வளத்திற்கு காரணமாகவும் இருக்குது. வீட்டில் வயது வளர்க்கக்கூடிய செடிகளில் துளசி செடி அனைவருக்குமே தெரிந்ததாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே புனிதமான செடி. இந்த செடி வைத்து வளர்ப்பது உங்கள் வீட்டில் மகாலட்சுமியுடைய அருளை நிலைத்திருக்க செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடியாக இருக்குது. இதனால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி எப்போதுமே நிரம்பி இருக்குங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா கொசுக்களை அண்ட விடாது, காற்றை சுத்தப்படுத்துதுங்க. மருத்துவ குணம் கொண்ட செடியாக இருக்குதுங்க. இது குறைந்த அளவே சூரிய ஒளியில வளரக்கூடிய செடிதாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடிங்க. இது சீன சாஸ்திரத்துல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது மூங்கில் செடிங்க. மூங்கில் செடி பொதுவாகவே செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக சொல்வாங்க. இந்த மூங்கில் செடியினுடைய வைக்கக்கூடிய எண்ணிக்கை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடுது. ஐந்து என்ற எண்ணிக்கையில வைத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில செல்வம் பெருகிடுங்க. ஆறு வைத்தால் அதிர்ஷ்டத்தையும், ஏழு வைத்தால் ஆரோக்கியத்தையும், முப்பத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில வைத்து வளர்ப்பதால உங்களுக்கு அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுத்தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடிங்க. இது என்னுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருக்குது. இது நாணயத்தை போல தோற்றமளிக்குதுங்க. இதனுடைய நுனிப்பாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூர்மையாக இருக்குதுங்க. இந்த வீட்டு செடின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய செல்வ வளத்தை ஈர்க்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய காற்றை சுத்தப்படுத்தி தருதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடி தாங்க. நம்முடைய பண பிரச்சனைகளை இருந்து வெளிவர செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த செடிக்கு அதிகமே இருக்குது. இது வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க. இது காற்றில் இருக்கக்கூடிய மாசுகளை நீக்கி சுத்தமான காற்றை அளிக்குது. வெற்றியை தரக்கூடிய செடியாகவும் சொல்லப்படுதுங்க. தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில இதனுடைய பங்களிப்பு ரொம்பவே அதிகமா. அப்படியாக பார்த்தீங்கன்னா வாஸ்துவின்படி சில அழகிற்காக வைத்து வளர்க்கக்கூடிய மஞ்சள் சாமந்தி பூவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடி தாங்க. இது வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்களகரமான அதிர்வலைகளை ஏற்படுத்துவதோடு வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. வீட்டுக்கு நீங்கள் முன்வாசலுக்கு அருகில் சாமந்தி பூச்செடி நட்டு வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மருதாணி செடிங்க.
மருதாணி செடியிலும் மகாலட்சுமியுடைய அம்சம் இருப்பதால் இந்த செடி வைத்து வளர்ப்பதும் உங்கள் வீட்டில் நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்தி தரும். செம்பருத்தி செடியில் நீங்கள் சிவப்பு செம்பருத்தி வைத்து வழிபடுவது வ வளர்ப்பதும் விநாயகருடைய அருளை பரிபூரணமாக பெற்று தருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் காளிக்கும் ரொம்பவே பிடித்த மலர் தாங்க இது. இது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வரக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விலகி வீட்டில் எப்போதும் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருங்க. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.